நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் forest department வந்து டைரக்டா நம்மளுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அதாவது ஃபாரஸ்ட் ஜெனடிக்ஸ் அண்ட் ட்ரீ பிரீடிங்ல தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்மளுக்கு இந்த நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிட்டாங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குன்னா ப்ராஜெக்ட் அசோசியேட் இருக்குது, சீனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோ இருக்குது, ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ இருக்குது, ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், ஃபீல்டு அசிஸ்டன்ட், இந்த போஸ்டிங்ஸ்க்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. யூஎன்இபிஜிஎஃப் இந்த ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து முடிச்சிருந்திருக்கணும், அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து மார்க் எடுத்திருந்திருக்கணும், மாத சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் ப்ராஜெக்ட், அதாவது சீனியர் ப்ராஜெக்ட் ஃபெல்லோ, இந்த போஸ்டிங்கான த்ரீ வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. எம்எஸ்சி முடிச்சிருந்திருக்கலாம், இல்லைன்னா இன்ஜினியரிங் முடிச்சிருந்திருக்கலாம். அதே மாதிரி இதுக்கான மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. Up to Jan two thousand twenty வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் வந்து வேலிட்டியா இருக்கும். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஏஐசிஆர்பி, இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்து எம்எஸ்சி டிகிரி இல்லைன்னா பயோடெக்னாலஜி, பயோ கெமிஸ்ட்ரி, இந்த மாதிரி வந்து ஃபாரஸ்ட் ரிலேட்டட் இல்லைன்னா கெமிஸ்ட்ரி ரிலேட்டட் வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்திருக்கணும். இதுக்கான மாத சம்பளம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து க்ளோஸ் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப் டு வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் வந்து கொடுத்திருக்காங்க. என்எஃப்ஆர்பி ஒன் எயிட்டி செவன் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. Same M S C degree biotechnology, chemistry, bio chemistry, plant sciences இது ரிலேட்டட் வந்து நீங்க எடுத்து படிச்சிருந்திருக்கணும். மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம் அப் டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்த போஸ்டிங் ஜூனியர் ப்ராஜெக்ட் ஃபெலோல வந்து என்னென்ன ப்ராஜெக்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா A I C R P zero two com six A இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ஒரு காலி பணியிடங்களை கொடுத்து எம்எஸ்சி டிகிரி பயோடெக்னாலஜி வந்து முடிச்சிருந்திருக்கணும். டூ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் அப் டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இருக்கும். ஏஐசிஆர்பிலே வந்து பாத்தீங்கன்னா காம் சிக்ஸ் பி வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. எதுக்குமே வந்து M S C degree botany forest related வந்து எடுத்து படிச்சுக்கணும். மாத சம்பளம் இருபதாயிரம் ரூபாய் அப் டு வந்து ஜான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட் வந்து முடிவு வரைக்கும் டைம் டெட்லைன் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்த ப்ராஜெக்ட் வந்து ஏஐசிஆர்பி வந்து ஜீரோ டூ காம் ஒன் ஏல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்து சேம் எம்எஸ்சி ஃபாரஸ்ட் டிகிரி எடுத்து நீங்க வந்து முடிச்சுக்கணும். மாத சம்பளம் இருபதாயிரம் அப் டு வந்து ஜான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா காம் டூ வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எம்எஸ்சி டிகிரி forest department எடுத்து படிச்சுக்கணும், அப்படி இல்லைன்னா அக்ரி ரிலேட்டட்ல வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் up to Jan two thousand twenty வரைக்கும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து காம் டூ வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஏஎஸ்சிஆர்பில வந்து டென் ப்ராஜெக்ட் வந்து டூ வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஏஎஸ்சிஆர்பில வந்து காம் ஃபோர்ல வந்து ஒரு வேகன்சிஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இந்த ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து டுவெண்ட்டி பிளஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து இப்ப வரைக்கும் வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப் டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜான் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் முடியறதுக்கு வேலிட்டி வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு காமனா வந்து B S C botany, forestry, agriculture, horticulture, plant science இது ரிலேட்டட்ல வந்து எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா காம் ஒன், காம் எயிட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து டென் பிளஸ் ப்ராஜெக்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் இருக்குது. அதுக்கடுத்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்டிங்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா மாதம் பதினேழாயிரம் ரூபாய் வந்து சம்பளம் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அப் டு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வேலிட்டி வந்து டைம் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கு ஆன்லைன்ல வந்து இப்ப இரண்டு ப்ராஜெக்ட் வந்து டைம் டெட்லைன் வந்து கொடுத்திருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்லியிருக்காங்க. ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ பொறுத்த வரைக்கும் அப் டு இருபத்தி எட்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். சீனியர் ரிசர்ச் ஃபெல்லோ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட், ஃபீல்டு அசிஸ்டன்ட்டுக்கு வந்து அப் டு வந்து இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து வருடமும், உமன்ஸ் பிசிக்கல் ஹேண்டிகேப்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரிக்கு வந்து தனியா வந்து அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்க அப்ளை பண்ணி நீங்க வந்து அனுப்ப வேண்டிய முகவரியும் மேல வந்து கொடுத்திருக்காங்க. ஆன்லைன்லயும் நீங்க வந்து அப்ளையும் பண்ணலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.